ஹாய், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா gear ratio, கியர் நம்ம என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோம், கியரோட ரேஷியோ வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். What is gear ratio? Gear ratio அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கியருக்குள்ள ஸ்பீடு டிஃப்ரென்ஸ், அதாவது நம்ம டிரைவ் சைட்லேருந்து ட்ரிவன் சைடுக்கு நம்ம ஸ்பீட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம டிரைவ் சைடில் ஒரு பத்து டீத் இருக்க கியரை யூஸ் பண்ணிட்டு ட்ரிவன் சைடில் ஒரு முப்பது கியர் டீத் இருக்க கியரை யூஸ் பண்ணுறோம்னா நம்ம இந்த பத்து டீத் இருக்கிற கியர் வந்து எவ்வளோ ரொட்டேஷன் ஆகுதோ, இப்போ நம்ம பத்து டீத் இருக்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு ரவுண்டு கிட்ட ரொட்டேட் அடிக்கும் போது அது ஒரு பெரிய கியர் வந்து ஒரு ரவுண்டாவது ரொட்டேஷன் ஆகுதுன்னா இந்த டிஃப்ரெண்ட்டை வந்து கால்குலேட் பண்ணுறது தான் gear ratio. ஓகேவா? Why nee why we need gear ratio? நமக்கு gear ratio வந்து நமக்கு எதுக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கியர் நம்ம கியரை வச்சு ஸ்பீட் அண்ட் டார்க் இதுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம இது வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? அதாவது ஹை gear ratio ரிலேஷன்ஷிப் அப்படின்னா நமக்கு வந்து இந்த கியர் வந்து நிறைய அதிகமாக யூஸ் பண்ணுவோம், பட் ஆனால் அதோட ஸ்பீடு வந்து கம்மியாக இருக்கும், பட் ஆனால் பார்த்தீங்கன்னா டார்க் வந்து அதிகமாக கிடைக்கும். ஓகேவா? இதே மாதிரி இன்னொன்று இது பார்த்தீங்கன்னா லோ gear ratio அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து ஹையாக இருக்கும், டார்க் வந்து லோவாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டார்க் இது வந்து சொல்லும்போது உங்களுக்கு டக்குன்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்து கேட்டிங்கன்னா ஒரு எனக்கு புரியலை, அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஓகேவா? இதுக்கு நான் ஒரு சிம்பிளாக ஒரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கை எடுத்துக்கலாம். ஓகேவா? நம்ம பைக்கில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பைக்கில் மூணு பேர் இருக்கிறோம். ஓகேவா? மூணு பேர் இருந்துட்டு ஃபஸ்ட்டு கியரில் போட்டு பைக்கை மூவ் பண்ணுறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு கியரில் போட்டு நம்ம பைக்கை மூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் வந்து எந்த டிஃப்ரென்ஸுமே தெரிய போகிறது கிடையாது. அப்போது ஸ்லோவாக மூவ் ஆகும். பட் ஆனால் அந்த மூணு மூணு பேர் இருக்கக்கூடிய வெயிட்டோட லோடை வந்து அந்த கியர் வந்து பேலன்ஸ் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கும். அப்போ டார்க் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டு ஈஸியாக வந்து மூவ் ஆகும். ஓகேவா? இதே இது நான் டாப் கியரில் போட்டிருக்கேன். டாப் கியரில் போட்டுட்டு நான் சேம் அதே மூணு பேர் வச்சு மூவ் பண்ணுறேன்னா என்னால் வந்து வண்டியை மூவ் பண்ண முடியாது, உடனே ஹிட் ஆகி ஹிட் ஆகி ஸ்டாப் ஆகும். ஓகேவா? சேம் இதே கான்செப்ட் தான். இங்கே நம்ம ஸ்பீடு ஸ்லோவாக இருந்துச்சுன்னா டார்க் வந்து நமக்கு ஹையாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருந்துச்சுன்னா டார்க் வந்து லோவாக இருக்கும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கியர் வந்து எப்படி கால்குலேஷன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டிரைவ் கியர், இது ட்ரிவன் கியர். ஓகேவா? நமக்கு ட்ரிவன் கியரில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டீத் இருக்குது. ஓகேவா? இதே இது டிரைவ் கியரில் டிரைவ் கியரில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டீத்து. அப்போது நம்ம driven by drive sorry driven by drive அப்படின்னு போட்டோம்னா ரெண்டையும் டிவைட் பண்ணோம்னா வரக்கூடிய ஆன்சர் தான் இந்த கியரோட ரேஷியோ. அதாவது நம்மளோட சின்ன கியர் பார்த்தீங்கன்னா one point five round rotate ஆகும்போது தான் நம்மளோட பெரிய கியர் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ரொட்டேட் ஆகி முடிச்சிருக்கோம். ஓகேவா?
இது பார்த்தீங்கன்னா டுவெல் கியர் யூஸ் பண்ணுறதுல வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதே இது த்ரிபிள் கியர் யூஸ் பண்ணுற இடத்துல எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். இதை வந்து டிரைவ் கியர்னு எடுத்துக்கலாம். இது ஐடியல் கியர், இது ட்ரிவன் கியர். சாரி, இது இதான் டிரைவ், பெருசு தான் ட்ரிவன் வச்சுப்போம், சின்னது வந்து டிரைவ் கியர்னு வச்சுப்போம். ஓகேவா? பெரிய கியர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டீத் இருக்குது, சின்ன கியர் பார்த்தீங்கன்னா செவன் டீத் இருக்குது. ஓகேவா? ஐடியல் கியருக்கு வந்து டுவெண்ட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ இதில் என்ன இந்த இமேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஷார்ட்டாகவே முடிச்சிட்டாங்க. பெரிய கியரையும் சின்ன கியரும் டிவைட் பண்ணால் ஃபோர் பாயிண்ட் த்ரீ ஆன்சர்னு கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் இந்த இந்த மெத்தட் வந்து எப்போவுமே சேமாக இருக்குமா, எல்லா டைமும் நமக்கு ஒத்துழைக்குமா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். மேக்ஸிமம் அப்படி பண்ணாதீங்க, ரெண்டு ரெண்டு கியராக போயிருங்க. அதாவது நான் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி போயிருங்க. ஃபஸ்ட்டு பெரிய கியரையும் ஐடியல் கியரையும், அதாவது ட்ரிவன் கியரையும் ஐடியல் கியரையும் டிவைட் பண்ணி ஆன்சர் எடுத்துடுங்க. திரும்ப அதுக்கு அடுத்தது இந்த ஐடியல் கியரையும் டிரைவ் கியரையும் டிவைட் பண்ணி ஆன்சர் எடுத்துக்கணும். ஓகேவா? இந்த பெரிய கியர் பார்த்தீங்கன்னா டிரைவ் கியர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இருக்குது, ட்ரிவன் கியர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இருக்குது. ரெண்டையும் டிவைட் பண்ணோம்னா நமக்கு வரக்கூடிய ஆன்சர் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ். ஓகேவா? நம்ம நோட் பேட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ டிரைவ் கியர் தேர்ட்டி இருக்குன்னா ட்ரிவன் கியர் டுவெண்ட்டி. ஓகேவா? நமக்கு இப்போ அதுக்கு வரக்கூடிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐடியல் கியருக்கும் டிரைவ் கியருக்கும், ஐடியல் கியர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி, சேம் டிரைவ் கியர் பார்த்தீங்கன்னா செவன், அதுக்கு வரக்கூடிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் நைன். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வரக்கூடிய ஆன்சரையும் ரெண்டையுமே என்ஜு பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய ஆன்சர் தான் இந்த கியரோட ரேஷியோ. அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவையும் எஞ்சு டூ பாயிண்ட் நைன் ரெண்டையும் என்ஜு பண்ணிங்கன்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ. இதுதான் இந்த மூ த்ரிபிள் கியர் யூஸ் பண்ணும்போது இப்படி தான் இந்த கியரோட ரேஷியோ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இந்த த்ரிபிள் கியர் யூஸ் பண்ணும்போது இதோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ. ஓகேவா? அதாவது இந்த சின்ன கியர் வந்து four point three round rotate ஆகி முடிக்கும்போது பா முடிக்கும்போது தான் நம்மளோட இந்த ட்ரிவன் கியர் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ரொட்டேட் ஆகிருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கியரோட ஸ்பீடு வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த இதில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் நம்ம பார்க்குறோம். நமக்கு இதில் சின்ன கியரில் பார்த்தீங்கன்னா டிரைவ் கியர் பார்த்தீங்கன்னா செவன் டீத் இருக்குது, அதோட rpm கொடுத்துட்டாங்க ஒன் தேர்ட்டி rpm. அதாவது நம்ம மோட்டரோட ஸ்பீடு வந்து ஒன் தேர்ட்டி ஆர்பிஎம்ட்டு நமக்கு இதிலே கிட்ட தெரிஞ்சுட்டு. ஓகேவா? அதே இது ட்ரிவன் கியர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டீத் இருக்குது, பட் ஆனால் நமக்கு அதோட ஸ்பீடு என்ன அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதை வந்து நம்ம எஸ் டூன்னு எடுத்துப்போம். ஓகேவா? மறுபடியும் நோட் பேடாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட டிரைவ் கியரோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி. ஓகேவா? ஸ்பீடை வந்து எஸ் ஒன் எடுத்துக்கலாம். எஸ் ஒன் எடுத்துகிட்டு அதுக்கு அதோட டீத்து டீத்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் செவன் டீத் இருக்குது. ஓகேவா? Next equal driven gear. Driven கியருக்கு நமக்கு ஸ்பீடு தெரியாது, அதை எஸ் டூன்னு எடுத்துக்கலாம். செஞ்சு அதோட டீத்து. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிரைவ் கியரோட ஸ்பீடையும் டீத்தையும் நம்ம என்ஜு பண்ணிக்கலாம். என்ஜு பண்ணிட்டோம்னா அதுக்கு வரக்கூடிய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஒன் ஜீரோ. ஓகேவா? தென் எஸ் டூ நம்மளோட தெரியாத கியரோட, அதாவது பெரிய கியரோட டீத்தோட இதை வந்து எஸ் டூ எஸ் டூன்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதோட டீத்து. ஓகேவா? நம்ம எஸ் டூவையும் தேர்ட்டி வந்து நம்மளால் இன்ச்சு பண்ண முடியாது, அதனால் அதை அதே வேல்யூ அப்படியே கீழே எடுத்துக்கோம். ஓகேவா? இனி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தேர்ட்டியை வந்து இங்கே, அதாவது எஸ் டூவை ஒரு பக்கம் கொண்டு வந்துட்டு இந்த டிஜிட்டில் இருக்கிறது வந்து இன்னொரு பக்கத்தில் கொண்டு போயிடும். ஓகேவா? அப்படி கொண்டு போனோம்னா இங்கே இருக்க தேர்ட்டி இங்கே நமக்கு எந்த பக்கம், அதாவது லெஃப்ட்லேருந்து நம்ம சாரி ரைட்லேருந்து நம்ம லெஃப்ட்டு கொண்டு போகும் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இஞ்சில் இருக்கிறது டிவைடருக்கு போயிடும். ஓகேவா? அப்படின்னு பார்த்தீங்கன்னா nine one zero divided by thirty equal to S two. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு இந்த ரெண்டையும் டிவைட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா thirty point three three R P M equal to S two. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ் டூவோட வேல்யூ, அதாவது நம்ம எஸ் டூவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா thirty point three three R P M. அப்படின்னா நம்ம இந்த பெரிய கியர், நம்ம டிரைவ் கியர் இருக்குது பார்த்தீங்களா, சாரி ட்ரிவன் கியர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரிவன் கியரோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா thirty point three three R P M. நம்மளோட இன்புட் பவர், நம்ம டிரைவ் கியரோட பவர் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி R P M, driven கியரோட R P M பார்த்தீங்கன்னா தேர்ட்டி R P M. ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்மளோட கியரோட ஸ்பீடு வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஓகே, இதுக்கடுத்து என்ன டாப்பிக்கில் வீடியோ போடணும் அப்படிங்கிறது வந்து சுத்தமாக ஐடியா இல்லை. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது அடிஷ்னலாக இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு ரிலேட்டடான வீடியோ ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதோட வீடியோ வந்து குயிக் அப்லோட் பண்ணுவேன். ஓகேவா? இப்போது பார்த்தீங்கன்னா கரண்டில் நம்ம தெலுங்கு சேனலில் நம்ம சி சாரி நம்ம தெலுங்கு வந்து வீடியோ போட்டுட்ருக்குறோம். அதாவது ஹைட்ராலிக் ரிலேட்டட் வீடியோ வந்து நம்ம நம்ம சேனல் ஆல்ரெடி போட்ட வீடியோ தான். அதே வீடியோ அப்படியே தெலுங்குல நான் ட்ரான்ஸ் தெலுங்குல ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு அதில் போட்டுட்ருக்கிறேன். ஓகேவா? இப்போ நமக்கு தமிழ் ரிலேட்டடில் உங்களுக்கு ஏதாவது அடிஷ்னலாக எனக்கு இன்னும் மிஷின்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இல்லைனா ஏதாவது வால்ஸை பற்றி தெரியாமல் இருக்குது, பெண்டிங்ஸ் அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க கீழே கமெண்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ வந்து குயிக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.